ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஊர் திருவிழாண்டு அக்கா ஊருக்கு போயிருந்தாங்க. ஊருக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா எங்கள் அம்மா அக்கா கிட்ட கடலை, கிழங்கு எல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறமா பயிரும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் பயிரை மொதல் இதாக எடுத்து டேஸ்ட் பண்ணலான்ட்டு ஊற வச்சாச்சு. பயிரை ஒரு சைடு ஊற வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு பக்கமாக தியாவோட திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க அக்கா திருவிழாவிலேருந்து மருமகளுக்காக வாங்கி கொடுத்தது. அது ஒரே சந்தோஷம் தியா குட்டிக்கு. செயின், வளையல்லாம். அப்புறமாட்டு அதை பார்த்து முடித்து கொஞ்சம் நேரம் கடையில் போய், கடையில் நாங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு ஜாமான் வாங்கும்போது தியா குட்டி ஒரு ஓரத்தில் ரோட்டில் கிடந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி விளையாண்டுட்டு கிடந்தாங்க.
சப்பலை போடு ஓய்.
அப்புறம் அவங்க விளாண்டு முடித்து நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போய் பனங்கிழங்க அவிக்கலாம்னு குக்கர் எடுத்து வெட்டி போட்டு அவிக்க வச்சுட்டு, பனங்கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போது நாங்கள் காப்பியும் பயிரும் குடிக்க போகிறோம். ரெடி ஆயிருச்சு. டாட்டா, பாய் பாய். டாட்டா, பாய்.